ஓம் சாந்தி. நாம் எப்போதும் சங்கமயுக பிராமணர்கள் என்ற போதையில் இருக்கின்ற ஆத்மா. நாம் தந்தைக்கு நிகரான பல ரூபங்கள் எடுக்கின்ற ஆத்மா. நாம் உறுதித்தன்மை உடைய ஆத்மா. எப்போதும் நாம் சங்கமயுக பிராமணர்கள் என்ற போதையில் இருக்கின்றோம். எந்த தந்தையை அனைவரும் அழைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர் நம் முன்னால் இருக்கின்றார். சத்தியுக புதிய ராஜ்யத்தில் என்னென்ன இருக்கும், நாம் எப்படி பள்ளியில் படிப்போம், பிறகு ராஜ்யம் செய்வோம் என்பன போன்ற அனைத்து காட்சிகளும் எந்த அளவிற்கு காலம் அருகாமையில் வந்து கொண்டிருக்குமோ அந்த அளவிற்கு காட்சிகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நம்முடைய புத்தி யோகம் சரியாக இருப்பதால் நாம் நம்முடைய சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்கின்றோம். தொழில் போன்றவற்றை செய்து கொண்டே கூட தந்தையின் நினைவில் இருப்பதால் நமக்கு அனைத்து காட்சிகளும் ஏற்படுகின்றது. நாம் எந்த தந்தையின் குழந்தையாக இருக்கின்றோமோ அவரை நினைவு செய்கின்றோம். ஆத்மாக்களாகிய நம் அனைவருடைய தந்தை ஒருவரே. தந்தை நமக்கு படிப்பிப்பதற்காக இந்த சாதாரண உடலில் வருகின்றார். தந்தைதான் வந்து தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மை ஆவதற்கான வழியை கூறுகின்றார்.
இறைவன் நம்முடைய எல்லையற்ற தந்தையாக இருக்கின்றார். தந்தை இப்போது நம்மை திரிகாலதரிசியாக மாற்றியிருக்கின்றார். இது புருஷோத்தம யுகமாகும். நாம் இங்கே படித்து எதிர்காலத்தில் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம். இந்த படிப்பே புதிய உலகத்திற்காக, அமர உலகத்திற்காக நமக்கு ஞான மார்க்கத்தின் போதை இருக்கின்றது. இந்த சங்கமயுகத்தில் தந்தை நமக்கு படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார். நாம் கலியுகத்திலிருந்து விலகி வந்திருக்கின்றோம். நாம் சிவத்தந்தையின் பண்டாராவிலிருந்து சாப்பிடுகின்றோம். எப்போது நாம் அசரீரியாக ஆகிவிடுகின்றோமோ, பிறகு தந்தையின் நினைவில் இருக்கின்றோமோ, அதுதான் உண்மையான நினைவாகும். இப்போது நமக்கு ஸ்ரீமத் கிடைத்திருக்கிறது. தந்தையை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று. நாம் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கின்றோம். அனைத்தும் நாடகத்தில் பதிவாகியுள்ளது. வினாடிக்கு வினாடி நடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது நாம் தூய்மையாக வேண்டும். தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நாம் தந்தையிடமிருந்து இயற்கையான விஷயங்கள் அனைத்தையும் கேட்கின்றோம். அனைத்திலும் விட இயற்கையான விஷயம் ஆத்மா மற்றும் பரமாத்மாவினுடையதாகும். ஆத்மாக்களாகிய நாம் கல்புத்தியுடையவர்களாக ஆகியிருந்தோம். இப்போது மீண்டும் தந்தையை நினைவு செய்து தங்க புத்தியாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம்.
தந்தை புள்ளியாவார். அவர் தந்தையாக, ஆசிரியராக, குருவாக இருக்கின்றார். தந்தை நம்முடைய புத்தியை எவ்வளவு நுட்பமானதாக மாற்றுகின்றார். இப்போது நாம் தந்தையின் ஸ்ரீமத் படி செல்கின்றோம். தந்தை நமக்கு ராஜ்யத்தை கொடுக்கின்றார். இப்போது நாம் நம்முடைய ஆஸ்தியை அடைவதற்கு முயற்சி செய்கின்றோம். நாம் நடமாடும் யோகிகளாக இருக்கின்றோம். யோகத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. தந்தை சிவன் பல ரூபதாரி. ஒரு நொடியில் நிராகார நிலையிலிருந்து ஆக்காரி ஆடை அணிகின்றார். அவ்வாறே நாமும் இந்த மண்ணால் ஆன ஆடையை விடுத்து ஆக்காரி ஃபரிஸ்தா எனும் பளபளப்பான ஆடையை அணிந்து கொள்வதால் சந்திப்பு சுலபமாக ஆகின்றது. ஆன்மீக உரையாடலும் தெளிவாக புரிகின்றது. இந்த ஆடையானது பழைய உலகிய உள்ளுணர்வு மற்றும் அதிர்வலையிலிருந்தும் மாயாவின் நீராலும் நெருப்பாலும் காக்கவல்லதாக இருக்கின்றது. ஒரு பார்வையின் மூலமே யாரையும் அமைதியாக்கும் அளவிற்கு யோகத்தின் நிலையை நாம் உருவாக்குகின்றோம். ஒரேடியாக நிசப்தமாகி விடும் அளவிற்கு அசரீரியாவதற்கான பயிற்சியை நாம் செய்கின்றோம். ஞானத்தின் உண்மையான போதையில் இருப்பதற்காக நாம் சங்கம யுகத்தவர்கள். இப்போது இந்த பழைய உலகம் மாறப்போகிறது. நாம் வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கின்றோம் என்பது நம்முடைய நினைவில் இருக்கின்றது.
எப்போதும் நாம் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டிருக்கின்றோம். பிரம்மா குமார் என்பதன் பொருளே எப்போதும் தூய்மையிலும் ஆளுமையிலும் ஆன்மீக கௌரவத்தையும் கையாளுபவராகும். இந்த தூய்மையின் ஆளுமையே உலக ஆத்மாக்களை தன்வசம் ஈர்ப்பதாகும். இந்த தூய்மையெனும் ராயல்டியே தர்மராஜபுரியின் ராயல்டியிலிருந்து நம்மை விடுவிக்கின்றது. இந்த ராயல்டியின் அடிப்படையிலேயே எதிர்கால ராயல் குடும்பத்தில் வரச் செய்கின்றது. இந்த தூய்மையின் பர்சனாலிட்டி ஆத்ம அபிமானியாக மாற்றி தந்தைக்கு அருகே வர வைக்கின்றது. பரமாத்மா சந்திப்பு மூலமாக ஆன்மீக உரையாடலுக்கு சரியான பதிலை பெறும் தந்தைக்கு நிகரான பலரூபம் எடுக்கும் ஆத்மா நாம். நடைபெறாத காரியத்தையும் நடந்தேறச் செய்யும் உறுதித்தன்மையுடைய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.